இந்த பேச்சரங்கத்தை மிக சிறப்பாக நடத்தி முடித்து கொடுத்த அரிமா கே பி சேகர், முன்னாள் மெல்வின் மெட்ரோ லயன்ஸ் கிளப் தலைவர் அவர்கள் மிக சிறப்பாக முடித்து கொடுத்தார். அவருக்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாகவும் எனது சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை முன்னிலை வகித்து மிக சிறப்பாக மதிப்பெண்ணிட்டு முதல் மூன்று பேரை தேர்வு செய்து கொடுத்த எங்களது இயக்கத்தினுடைய செயலாளர் கவிஞர் சேலம் சுரதா வாமுரா ரவி அவர்களுக்கும், முனைவர் கீதா தயாளன் நிறுவனர் செம்மொழி தமிழ் மன்றம் கோவை அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த முதல் மூன்று பேர்களுக்கு இங்கு நாம் அறிவிக்கிறேன். முதலாவது இடம் வந்து ஈஸ்வரி தேவி, புதுச்சேரியிலிருந்து வருகை புரிந்துள்ளார். அவர்களுக்கு முதலாவது பரிசு வழங்கப்படுகிறது.
பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் பிறந்த அந்த அற்புதமான மண்ணிலிருந்து வருகை புரிந்து முதல் பரிசை தட்டி சென்றிருக்கிறார்கள், பெற்று கொண்டிருக்கிறார்கள்.